தமிழகத்தில் போதை புழக்கம் குறித்து காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் சமீபத்தில் கொடுத்திருக்கும் பேட்டியில் பொய் பொய் பொய், பொய்யை தவிர வேறு எதுவும் இல்லை என மக்கள் சொல்லும் அளவிற்கு பல தகவல்கள் சந்தேகத்திற்கு இடமாக இருக்கிறது. அது ஒன்றுமில்லை, அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami அவர்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்திருப்பதை குறித்து பேசி வருகிறார். அது குறித்து ஸ்டாலின் பதில் சொல்ல வேண்டும். அச்சத்தின் உச்சத்தில் இருக்கும் ஸ்டாலின் மக்கள் மன்றத்தில் பதிலளிக்க முடியாமல் காவல்துறை தலைவரை ஏவி ஆங்கில நாளிதழில் பேட்டி கொடுக்க சொல்லி இருப்பார் போல தெரிகிறது. பேட்டி கொடுத்த டிஜிபியோ முன்னுக்கு பின் முரணாக பேசியிருக்கிறார். தமிழகம் போதைப் பொருட்களை விற்பதற்கான முக்கிய இலக்காகவும் கடத்தல் மாநிலமாகவும் இருக்கிறதாம். தமிழகம் போதைப் பொருட்களின் உற்பத்தி மையம் இல்லை என பெருமிதம் தெரிவித்திருக்கிறார் ஸ்டாலின் அரசின் டிஜிபி. ஒரு டிஜிபி இதை சொல்ல வருத்தப்பட வேண்டாமா? போதைப்பொருள் விற்பனை மற்றும் கடத்தலை தடுக்கத்தானே முதல்வரின் தலைமையில் காவல்துறை இயங்கி வருகிறது. இங்கு கடத்தல் மட்டும்தான் நடக்கிறது, உற்பத்தி நடக்கவில்லை என சொல்ல கூச்சப்பட வேண்டாமா? அது மட்டுமல்ல, தமிழகத்தில் கடந்த 8 ஆண்டுகளாக கஞ்சா பயிரிடப்படவே இல்லை என்கிறார். அதிமுக ஆட்சியில் என்னவோ இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் திமுக ஆட்சியில் வினோதமான ஒரு செய்தி ஒன்று வந்தது. 2 ஆண்டுகளுக்கு முன்னர் சென்னை ஓட்டேரியில் மாநகராட்சி சார்பில் வளர்க்கப்பட்ட ஒரு செடி கஞ்சா செடி என்கின்ற செய்தி வந்தது. அதை ஆடு மாடுகள் மேய்ந்து விடாமல் இருக்க கூண்டெல்லாம் வேறு போட்டிருந்தார்கள். சென்னையில் மாநகராட்சி சார்பில் கஞ்சா செடி பயிரிடும் நிலை இருக்கிறது என மக்கள் அப்போதே விமர்சித்தார்கள். அதெல்லாம் டிஜிபி சாருக்கு தெரியாதா? இந்த 4 ஆண்டுகளில் கஞ்சா பயிரிட்டதற்காக பலரை கைது செய்துள்ளனரே, அவர்களெல்லாம் யார்? அவர்களை பற்றி சாருக்கு தெரியாதா? பதவிக்காலம் முடிவதற்குள் பதவி கொடுத்து அழகு பார்த்த ஸ்டாலின் அரசுக்கு விசுவாசத்தை காட்ட ஐபிஎஸ் படித்த மூத்த அதிகாரி இப்படி புழுகலாமா? டிஜிபி கொடுத்த பேட்டியில் இதைவிட பெரிய காமெடி ஒன்று இருக்கிறது. தமிழகத்தில் மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல் கும்பல்களோ கிங் பின்களோ இல்லை என்கிறார். ஏன் சார், இந்த போட்டோல இருக்கிறது யாரு? உத்தமர் காந்தியின் மறுபிறவியா? சர்வதேச அளவில் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதான ஜாபர் சாதிக்கிற்கு விருது கொடுத்து கௌரவித்த திரு சங்கர் ஜிவால் அவர்கள் தமிழகத்தில் போதைப்பொருள் கடத்தல் கிங் பின்கள் இல்லை என சொல்வது இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த காமெடி. மாணவர்கள் போதை கடத்தல் கும்பல்களுக்கு இரையாகிறார்களா என்ற கேள்விக்கு அதற்கு ஆதாரம் இல்லை என்கிறார் டிஜிபி. சென்னை கொருக்குப்பேட்டையில் பொறியியல் பட்டதாரிகள் வீட்டில் வைத்து மெத்து தயாரித்தார்களே, போதைப் பொருளால் தமிழக மாணவர்கள் சீரழிகிறார்கள் என்பதற்கு அந்த ஒரு ஆதாரம் போதாதா? ஆந்திராவில் கிலோ 5000த்திற்கு கிடைக்கும் கஞ்சா தமிழ்நாட்டில் 40,000த்திற்கு விற்கப்படுகிறது என்பது வரை தகவல் சொல்கிறார். ஸ்டாலின் அரசு இதற்கென நியாய விலைக்கடை ஒன்றை திறக்கலாம் போல.
இவர்தான் தாயுமானவராயிற்றே. இதுவெல்லாம் ஸ்டாலின் ஆட்சியில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்து தமிழகம் சீரழிந்திருப்பதற்கான உதாரணங்கள் தானே என்றால், போதைப்பொருள் பிடிபடுவதால் போதைப்பொருள் புழக்கம் அதிகரிப்பதாக அர்த்தமாகாது என்கிறார்கள். ஸ்டாலின் ஆட்சிக்கு வருமுன் இங்கு ஜாபர் சாதிக்குகளும் கண்ணுக்குட்டிகளும் இல்லை, கள்ளச்சாராய சாவு இல்லை, கஞ்சா ஆசாமிகளின் அட்டூழியம் இல்லை, நாள்தோறும் கொலை பாலியல் தொல்லை இல்லை. ஆக மொத்தம் பதவிக்காலம் முடியும் போகும் நேரத்தில் ஸ்டாலின் அரசுக்கு முட்டுக் கொடுப்பதாக நினைத்து நிறைய பேசி பல சந்தேகங்களை கிளப்பி ஸ்டாலின் அரசின் லட்சணத்தை சந்தி சிரிக்க வைத்திருக்கிறார். காவல்துறை தலைவரே இப்படி இருந்தால் இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும்? இந்த ஆட்சி இனியும் நீடித்தால் தமிழ்நாடு ஆப்கானிஸ்தான் சோமாலியா போலத்தான் மாறும்.